முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீயே ஒதுங்கி போனாலும் உன்னை விடாமல் துரத்தும் உனக்கு நிழலாக நான் எப்போதும் இருப்பேன் என்று சொல்லும் இந்த நபர் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். வாழ்க்கை சில சமயம் நம்மை கீழே அடித்து தள்ளும். ஆனால் அப்போது மீண்டும் எழுந்து நின்று எதிர்த்து நிற்கும் சில நபர்களுக்கே வெற்றி கிடைக்கின்றது. நிமிர்ந்து நில், நிச்சயம் உன்னால் வெற்றி பெற முடியும் தங்கமே. நான் உனக்கு எதுவும் தரவில்லை என்று நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உனக்கே தெரியாமல் பல நேரங்களில் உன்னை நான் பாதுகாத்தும் உள்ளேன். நீ என் அரவணைப்பில் உள்ளாய். என் திருவடியை பற்றி உறுதியாக நிற்கும் உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். நீயே ஒரு உறவை விட்டு ஒதுங்கி இருக்கின்றாய். இனிமேல் இந்த உறவுடன் எதுவும் நமக்கு வேணாம், நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருந்தாலும் உனக்கு நிழலாக உன் கூடவே இருப்பேன் என்று சொல்லும் நபர் நீ மனதார நேசிக்கின்ற உன்னுடைய உயிரான துணைத்தான் தங்கமே. நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசி இருந்தால், அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்து இருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்மாவாக பின் தொடர்கின்றது. மனம், வாக்கு, செயல் மூன்றும் கர்மாவை தர வல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும் தங்கமே. என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகள் குறைவதற்கே உன்னை வழி நடத்துகின்றேன். வினைகளை சேர்த்து கொள்ளாதே, நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் வந்து சேரும். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன் நிழலாக இருக்க வேண்டும் என்று உன்னுடைய துணை உன்னையே சுற்றி சுற்றி வருகின்றார் தங்கமே. இனி ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று அவர் கூறுகின்றார். அவர் இத்தனை நாட்களாக செய்த அனைத்து தவறுகளையும் உணர்ந்து இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே.
பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு இத்தனை நாள் தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழ்நிலையில் நீ உள்ளாய். அதனால் அனைத்தையும் விட்டு ஒதுங்கி போனாலும் உன்னை விடாமல் துரத்தி கொண்டு இருக்கின்றார். இனி நீ முன்னேற வேண்டும். உன் குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ வாழ்க்கையில் தெளிவாக சிந்திக்கத்தான் நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.